இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
வணக்கம் அன்பு இனிய நண்பர்களே. பிலிப்பீன்ஸ் நாட்டு தலைநகர் மணிலாவில் ஒரு அனைத்துலக வானொலி பரப்பு இருக்கிறது. அந்த நிலையத்தினுடைய நிகழ்ச்சி இயக்குநராக நான் 7 ஆண்டுகள் கடமையாற்றிய காலம். இலங்கையில் நடந்து வந்த உள்நாட்டு போரில் உலகத்தோடு அந்த போரில் தனிமைப்பட்டு நின்ற மக்களை தொடர்புபடுத்திய ஒரு வேலையை செய்ததால் இது புகழ் பெற்றது. இந்த போர் சூழலில் நான் கற்றுக்கொண்ட சில பாடங்கள் உண்டு. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதல் பாடம் என்னவென்றால், எந்த ஒரு மனித அழிவும் கூட அந்த மனித உயிர் துடிப்பை முற்றாக அழித்துவிட முடியாதுங்கிறத நான் பார்த்த ஒரு வார் ரிப்போர்ட்டராகவும் இருந்தேங்கிற வகையில், எவ்வளவு கொடுமையாக இருந்தாலும் the human spirit என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அந்த மனித உயிர் துடிப்பை உலகத்தின் எந்த சக்தியாலும் வெல்ல முடியாது. இதை எதுல இருந்து முதல்ல பார்த்தேன் அப்படின்னா, அந்த ஊர்ல அந்த போர் நடந்த காலத்தில் பேட்டரி தடை செய்யப்பட்டிருந்தது, மின்சாரம் கிடையாது, வேறு எந்த பெட்ரோல் கெரசின் இப்படிப்பட்ட எந்த பொருட்களுமே அங்கு அந்த போர் சூழ்ந்த பகுதிகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை. இருந்தாலும் இந்த மக்கள் ஒரு அனைத்துலக வானொலியை கேட்டார்கள். எப்படி கேட்டார்கள் தெரியுமா? இவங்க வீட்டுல எல்லாருக்கும் மிதிவண்டி இருக்கும், சைக்கிள். இந்த சைக்கிள் டைனமோவை சுத்தி அதுல இருந்து உயர பிடிச்சி ஒரு கரண்டை எடுத்து அதை ரேடியோவுக்குள்ள கொண்டு போய் கனெக்ட் பண்ணி அந்த அனைத்துலக வானொலியை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு காட்டுக்குள் துண்டாடப்பட்டு நிற்கிற போது கூட இப்படி ஒரு வானொலியை அவர்கள் கேட்க முடிந்திருக்கிறது என்றால், நான் சொல்வது ஒரு போரோ அழிவுகளோ மனித விழைதலை, மனித முயற்சியை முற்றாக மாற்றிவிட முடியாது. எனவேதான் எல்லா அழிவுகளிலிருந்தும் மீண்டு எழுகின்ற வல்லமையும் ஆற்றலும் உயிர் துடிப்பும் மனிதகுலம் முழுமைக்கும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது, இருந்து கொண்டு இருக்கும் என்பது என்னுடைய துணிவான ஒரு நம்பிக்கை. இது ஒரு அனுபவம். இன்னொரு அனுபவம் என்னவென்றால், நாம் பார்த்த வானொலி இந்த ஷார்ட் வேவ் இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. ஒரு காலத்துல 25 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கு இங்க இருந்தோ காற்றுல அப்படி ஒலி வாரமாக இருக்கும், திடீர்னு அப்படி சொயின்னு இல்லாம போகும், திரும்ப வரும். ரொம்ப ரொம்ப பலவீனமான ஒரு வானொலி தான் இந்த சிற்றலை வானொலிங்கிறது. ஆனால் பலவீனமான ஒரு உபகரணம் கூட மக்களுக்காக நிற்கிற போது எவ்வளவு பலம் மிக்கதாக ஆக முடியும் என்பதை நான் அங்கு கற்றுக்கொண்டேன். ஒரு சிறிய பணியை நாங்கள் செய்தோம். என்ன செய்தோம் என்றால், ஒரு போரை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் போரில் வாழ வேண்டும். வாழாமல் நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. இப்ப நான் முதல்லயே சொன்னேன், அங்க பேட்டரி கிடையாது, மெழுகுவர்த்தி கிடையாது, பெட்ரோல் கிடையாது, கெரோசின் கிடையாது, மின்சாரம் கிடையாது. ஆக 7 மணி ஆச்சுன்னா இருட்டு மட்டும்தான். இப்ப இரவு நேரத்தில் திடீரென்று போர் தொடங்கும். போர்னா பீரங்கில ஷெல்லிங் ஆரம்பிக்கும். ஷெல்லிங் தொடங்குகிற போது ஒரு கிராமத்தில் என்ன செய்வாங்க, அந்த நள்ளிரவில் தப்பி ஓடுவார்கள். தப்பி ஓடுகின்ற போது ஒருவரை ஒருவர் பார்த்து பராமரித்துக் கொண்டு ஓட முடியாது. ஆளாளுக்கு திசை தெரியாமல் ஓடுவார்கள். ஒரு இரவில் குடும்பம் பிரிந்துவிடும். இப்படி பிரிந்த குடும்பங்கள் எங்களுக்கு கடிதம் எழுதுவார்கள், நாங்கள் இங்கே இருக்கிறோம், இங்கே இருக்கிறோம், பிள்ளைகள்லாம் எங்க இருக்குன்னு தெரியல, அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியலன்னு. இதை நாங்கள் வானொலி ஊடாக தகவலாக அறிவித்து எங்கிருந்தோ கேட்டு அவங்க எழுதி ஒரு 6 மாசத்துக்கு பிறகு அது வந்து சேரும். அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் அவையினுடைய இந்த அகதிகளுக்கான பிரிவிடம் கொடுத்து என்னுடைய பணிக்காலத்தில் மட்டுமே 6400க்கும் மேலான குடும்பங்களை இந்த உறவு பாலம் என்கின்ற நிகழ்ச்சி வழியாக ஒன்று சேர்த்து வைக்க முடிந்தது. மீண்டும் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், மிகவும் பலவீனமான ஒரு உபகரணம் கூட மக்களுக்காக என்று நிற்கிற போது மிகப்பெரிய பலமான கருவியாக மாற முடியும் என்பதை என்னுடைய வாழ்வில் பணி அனுபவத்தில் கற்றுக்கொண்டேன். நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.